தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழக ஊடகங்களில் கடந்த இரு தினங்களாக பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ராஜினாமா செய்ய போகிறாரா, அவருக்கு பதிலாக புதிய தலைவரை தமிழக பாஜகவிற்கு தேசிய தலைமை அறிவிக்கப் போகிறதா, இந்த விஷயங்கள் தான் கடந்த இரு தினங்களாக தமிழக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. பொதுவாக மூணு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டிய இந்த விஷயம் தொடர்பாக என்னென்னு கேட்டால், பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு செயல் திட்டம், அதாவது அந்த நிர்வாகிகள் அந்த கட்டுக்கோப்பான கட்டமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும் இந்த விஷயத்தில். அடுத்ததாக தமிழ்நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் பரபரப்பாக பேசப்பட வேண்டிய விஷயங்களை பேச மறுக்குது இந்த ஊடகங்கள். குறிப்பாக காவிரி நதியில் வெள்ள நீர் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட டிஎம்சி வீணாக பயன்படுத்தப்படாமல் கடைமடை விவசாயிகள் தண்ணீருக்கு ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் அது பயன்படுத்தப்படாமல் வீணாக கடலில் சென்று கலந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி தமிழக அரசு அதனுடைய செயல்பாடுகள் பற்றி ஊடகங்கள் பேச மறுக்காமல், அதே போல் மாணவ சமுதாய மத்தியில் நடைபெற்றுட்டு இருக்கிற ஆயுதம் ஏந்தி மோதிக்கிறாங்க மாணவர்கள், இது மாதிரி விஷயங்கள், மாணவர்கள் மத்தியில் கஞ்சா புழக்கம், இது மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் பேச மறுக்கின்ற இந்த ஊடகங்கள் தேவையில்லாமல் ஒரு கட்சியினுடைய அரசியல் கட்சியினுடைய மாநில தலைவரை பற்றி பேசுவதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறது மிகப்பெரிய விஷயமா தெரியுது. அதே சமயம் தமிழக பாஜக தலைவராக தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த 39 வயது இளைஞர் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? அவர் ராஜினாமா பண்ணின மாதிரி இருக்குது. இன்னைக்கு கூட அவர் கிட்டத்தட்ட கடந்த 3 நாட்களில் பார்த்தீங்கன்னா அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்காக போராட்டத்தை அறிவித்தார் நேற்று முன்தினம் நினைக்கிறேன். அதே போல் தீரன் சின்னமலை நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறமா சென்னையில் ஒரு மாவட்ட தலைவர் கபிலன் அப்படிங்கிறவர் பொதுக்கூட்டத்தில் பேசின ஒரு பேச்சுக்காக கைது செய்யப்பட்டார். அதை கண்டித்து அறிக்கை விட்டார். அது மட்டும் இல்லாமல் வீட்டு வரைபட அனுமதி கட்டணத்தை உயர்த்துச்சு தமிழக அரசு, கிட்டத்தட்ட 2 மடங்கு உயர்த்துச்சு. அதை பற்றி ஊடகங்கள் பேசல. ஆனால் அண்ணாமலை என்ன சொன்னார், உடனடியாக அதை கண்டித்து ஒரு அறிக்கை விட்டார். மக்கள் பணியில் அவர் தீவிரமாக இயங்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற இந்த விஷயத்தை காட்டுது. அதே சமயம் இன்னைக்கு மீனவர்களுடைய பிரதிநிதிகளை கூட்டிகிட்டு மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திச்சுக்கிறார் டெல்லியில். இவ்வளவு தீவிரமாக மக்கள் பணியில் அவர் ஈடுபட்டு இருக்கிறார். அவர் ராஜினாமா செய்து விட்டாரா அப்படிங்கிற விஷயத்தை ஊடகங்கள் பேசிட்டு இருக்குதே ஒழிய அவருடைய இந்த பணிகளை பற்றி ஒரு பொட்டு கூட ஒரு துளி கூட பேச மறுக்குது. திரு அண்ணாமலை அவர்கள் லண்டன் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் நடைபெறுகிற 13 வார கால அரசியல் சார்ந்த படிப்புக்காக லண்டன் போகிறார்.
இன்னும் விளக்கமாக சொல்லப்போனால் அண்ணாமலையினுடைய பணிகள் திட்டமிட்டு ஊடகங்களால் மறைக்கப்படுதா அப்படின்னு யோசிக்க வைக்கிறது.
Right, okay. அப்படி லண்டன் அவர் போகிறாரு அப்படின்னு சொன்னால் அதற்கு அனுமதி தேசிய தலைமை கொடுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கான அறிவிப்பு முறையாக வரும். அது ஒரு அறிக்கையாகவோ இல்லாட்டி ஒரு பேட்டியிலையோ அது சொல்லப்படும். அது டெல்லியில் இருக்கிற தலைவர்கள் சொல்லுவாங்க. அதற்கு முன்னதாக ஊடகங்கள் பெருசாக மாற்றிட்டாங்க. அடுத்து நயினார் நாகேந்திரனா அல்லது Vanathi ஸ்ரீனிவாசனா இப்படின்னு சொல்லி பயங்கரமாக உருட்டிட்டு இருக்கிறாங்க. Right, okay. அதே சமயம் Vanathi Srinivasan வந்து தேசிய மகளிர் அணி தலைவராக இருக்கிறாங்க. ஸோ ஒரு கட்சிக்கு அந்த கட்சியில் வந்து பாஜகவில் ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது வந்து தெளிவாக இருக்குது. அதே சமயம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பற்றி இப்படி ஊடகங்கள் பேசிகிட்டு இருக்கிற நிலையில் இந்த புதிய தலைமுறை அப்படிங்கிற ஒரு ஊடகம் மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி இன்னைக்கு போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலேயே வரும். அதை பார்க்குறப்ப நமக்கு பகீர் ஆகி போச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்க, எதுக்காக இவ்வளவு பெருசாக இதை நீட்டி முழக்கிறாங்கன்னு நமக்கு ஆச்சரியம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் மூன்றாவது அணி அமைக்கப்பட்டு தேர்தலை சந்தித்ததாகவும், அதற்கு முன்னதாக தேசிய தலைவர்கள்கிட்ட வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து குறிப்பிட்ட சில தொகுதிகளில் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னதாக, ஆனால் வந்து அண்ணாமலை எடுத்த தவறான இந்த கூட்டணி முடிவால் எந்த ஒரு தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பு கிடைக்கல.
இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
எனவே வந்து அவர் ராஜினாமா செய்யலான்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் மூத்த தலைவர்கள் சிலர் தடுத்தாங்க அப்படின்னு சொல்லி புதிய தலைமுறையில் அந்த செய்தி குறிப்பில் சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்குறப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பரிதாபங்கள் சுதாகர் பேசுறது தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. நான் ஒரே ஒரு கேள்வி, அதாவது கிட்டத்தட்ட 1949 ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி, பகுத்தறிவு, பெரியார், அண்ணா அப்படி இப்படின்னு பேசுகிறவங்க இவங்களுடைய கட்சியில் கடந்த ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கட்சியில் பொறுப்புக்கு வந்து தற்போது அமைச்சராகி அவர் வந்து துணை முதல்வராகிறாங்களா அப்படிங்கிற ஒரு டாக் ஓடுற அளவுக்கு நடந்துட்டு இருக்குதா அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள்? இதை பற்றி ஒரே ஒரு விவாதம், ஒரே ஒரு நாள் ஒரு விவாத நிகழ்ச்சி. கட்சிகள் வந்து மூத்த நிர்வாகிகள் புறக்கணிக்கப்படுகிறார்களா, வாரிசுகளுக்கு முன்னுரிமை தரப்படுகிறதா அப்படின்னு சொல்லி உண்மை உடனுக்குடன் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்துறதுக்கு தயாரா அப்படின்னு பகிரங்கமாக மக்களுடைய மனசில் இருக்கிற அந்த கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். அதே சமயம் பாஜகவினுடைய தலைவராக செயல்படுறது, அதில் வந்து துணைத் தலைவர்கள்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மண்டலிருந்து தேசிய அளவில் வந்து துணைத் தலைவர்கள் இருப்பாங்க. அதாவது அவர்களுக்கு இன்னும் ஒரு பொறுப்பு இருக்குது. மற்ற கட்சிகள் மாதிரி டம்மியான பொறுப்புகள் பாஜகவில் கிடையாது. அது வந்து RSS அப்படிங்கிற அமைப்பு. அந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட 3 முறை இது வரைக்கும் இதற்கு முன்னாடி வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அப்போது நடைபெற்ற ஆட்சிகள் அந்த எடுத்த நடவடிக்கை காரணமாக 3 தடவை வந்து தடை செய்யப்பட்டிருக்குது. ஒன்று வந்து மகாத்மா காந்தி அவர்கள் படுகொலையப்ப, இன்னொன்று வந்து இந்திரா காந்தி அவர்கள் எடுத்த நெருக்கடி நிலை அறிவிப்பு காலகட்டத்தில், மூன்றாவது முறையாக அயோத்தியாவில் அந்த சர்ச்சைக்குரிய கட்டிடம் இடிக்கப்பட்ட போது. இந்த 3 தடவையுமே RSS அமைப்பு தடை செய்யப்பட்டுச்சு. ஆனால் 3 தடவையுமே தடையை நீக்கவும் போது RSS அமைப்பு எந்த அளவுக்கு முந்தி தடை செய்யப்படுறதுக்கு முன்னாடி இயங்கிட்டு இருந்துச்சோ அதை விட பல மடங்கு அந்த தடை காலத்திலே வளர்ந்துருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தாய் அமைப்பாக கொண்ட பாஜகவில் எந்த ஒரு பொறுப்பும் வந்து வெட்டியாக கிடையாது, டம்மியாக கிடையாது. எனவே துணைத் தலைவர்கள் வந்து அந்த 13 வார லண்டன் பயணத்தின் போது செயல்படுவார்கள் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் எத்தனையோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது.
தமிழகத்தில் இருக்கிற ஊடகங்கள் ஒரு கட்சி சார்பு நிலை எடுத்து இன்னொரு கட்சியை விமர்சிக்கும் போக்கை கைவிடணும்.
6.5 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டின தடுப்பணை வந்து ஆற்று தண்ணியில் அடிச்சிட்டு போகுது. இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கவலைப்படுங்க. நியாய விலை கடைகளில் வந்து துவரம்பருப்பு தட்டுப்பாடு நிலவுது. இது மாதிரி மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி மக்களுக்காக இருக்கிற அந்த நான்காவது தூண் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஊடகங்கள் வந்து தயவு செஞ்சு அதை வந்து கவனத்தில் கொண்டு மக்களுக்காக பணிபுரியணும். யாரோ சில தனிநபர்கள் சில அரசியல் கட்சிகளுக்கு விசுவாசமாக வாயை ஆட்டுகின்ற ஒரு செல்லப்பிராணியாக இருக்கக்கூடாது என்பது நமது விருப்பம். உங்களது கருத்துக்களை நீங்கள் வந்து இது தொடர்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.